இந்த நாள் சரித்திர பிரசித்தி பெற்ற நாள். ஐம்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னர் இதே தேதியில் தான் நவம்பர் ஒன்றாம் தேதி மலையாள தேசத்துக்கு போய் சேராமல் தடுத்து மீட்கப்பட்ட பகுதிகளை பாதுகாத்ததற்காக விழா நடத்தியது தமிழகம். கன்னியாகுமரி மாவட்டம் பறிபோகவில்லை, திருத்தணி பறிபோகவில்லை, கல்குளம் தோவாளை பறிபோகவில்லை, அகஸ்தீஸ்வரம் பறிபோகவில்லை. ஏனென்றால் எங்கள் மண்ணை விடமாட்டோம் என்று நாஞ்சில் நாட்டு தமிழர்கள் துப்பாக்கி முனைகளை எதிர்த்து எதிர்த்து போராடி தொடுவட்டியிலே பதினாறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். மார்ஷல் நேசமணி சொன்னார், என்னை சுடு, என்னை சுடு, நான் சாக தயாராக இருக்கிறேன் என்று அவர் அறிக்கை விட்டார். அப்படி நடத்தப்பட்ட போராட்டத்தின் காரணமாக தமிழகத்தினுடைய பகுதிகள் அது மீட்கப்பட்டாலும் கூட நான் வருத்தத்தோடு இன்றைக்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். நெடுமங்காட்டை இழந்தோம், நெய்யாற்றங்கரையை இழந்தோம், உடும்பன் சோலையை இழந்தோம், இவை கொச்சின் சித்தூரை இழந்தோம். இவை தமிழக பகுதிகள். ஆக நெய்யாற்றங்கரையை, நெடுமங்காட்டை, உடும்பன் சோலையை, கொல்லங்காட்டு காடுகளை பசுமை புரட்சியை கொண்டு வந்த கொங்கு நாட்டு சிந்தனை வேந்தன் சுப்பிரமணியம் சொன்னார், மத்திய அமைச்சராக இருந்த சி சுப்பிரமணியம், இந்த கொங்கங்காட்டு பகுதி தமிழர்கள் பகுதி மலையாள தேசத்துக்கு கொடுக்கப்படக்கூடாது, இது வாதிக்கவே கூடாது பசல் அலி கமிட்டி என்று சொன்னார். அதை மீறி தாரை வார்த்து கொடுத்தார்கள். அன்றைக்கு பறிபோயிற்று தேவிகுளம், பறிபோயிற்று பீர்மேடு தமிழர்கள் பகுதி. ஆக இந்த தேதியில் நவம்பர் ஒன்றில் சில பகுதிகள் மீட்கப்பட்டாலும் பல பகுதிகளை நாம் இழந்திருக்கிறோம். அதே தேதியில் தான் இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்தை நாம் இங்கே நடத்துகின்றோம். நடக்குமா? போராட்டத்தில் வெற்றி பெற முடியுமா என்று சிலர் கேட்கிறார்கள். அவர்களுக்கு சொல்வேன், இப்படித்தான் கேட்டார்கள். மாசோதுங்கை பார்த்து கேட்டார்கள், உன்னால் முடியுமா? லட்சக்கணக்கான துருப்புக்களை கொண்டு மரண வளையம் போட்டிருக்கக்கூடிய சீனாவினுடைய சர்வாதிகாரி சாங்கசேக்கினுடைய ராணுவ தளத்தை, மரண வளையத்தை உடைத்து நீ உயிரோடு தப்ப முடியுமா? நீ எப்படி போராட்டம் நடத்துவாய் என்றார். என்னுடைய அருமை தோழர்களே, இப்படித்தான் மக்களை சந்தித்தான், விவசாயிகளை திரட்டினான், குடியானவர்களை திரட்டினான், பாட்டாளி வர்க்க தோழர்களை திரட்டினான், பனிபடர்ந்த மலைகளிலே ஏறினான். அவன் கால்கள் கொப்பளிக்க கொப்பளிக்க ரத்தம் கொட்ட கொட்ட நடந்தான். தன்னோடு வருகின்ற ஒரு வீரனுக்கு அவன் காலிலே பூட்ஸ் இல்லை, இவனுடைய பூட்ஸை கொடுத்து விட்டு வெறுங்காலோடு நடந்தான் மாசேதுங். அந்த பயணத்தில் மனைவியை இழந்தான், அந்த பயணத்தில் மகனை இழந்தான். கடைசி வரை அவனை உயிரோடு பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட மாசேதுங் தன்னோடு வருகிற தோழர்கள் களைத்து போய் களைத்து போன நிலையிலே, பல பேர் செத்து விழுந்து கொடுத்த நிலையிலே சொன்னான், குடியான தோழர்களே, தைரியமாக இருங்கள், ஜெயிப்போம். இந்த சீன தேசத்திலே ஒரு நல்ல கதை இருக்கிறது என்று சொன்னான். அந்த கதையை நான் நினைவூட்டுகிறேன் என்று சொன்னான். ஒரு அழகான கிராமம் இருந்தது. நம்முடைய பொள்ளாச்சி பகுதியில் இருக்கக்கூடிய அழகிய கிராமங்களை போன்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தை பக்கத்திலே ஒரு அழகிய நதி, ஜீவ நதி ஓடிக்கொண்டே இருந்தது. இந்த கிராமத்து மக்கள் விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் இல்லை. ஓடும் நதியின் தண்ணீரை இங்கே கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு வழி இல்லை. குறுக்கே ஒரு பெரிய மலை இருக்கிறது. ஒரு பக்கம் நதி, மறுபக்கம் கிராமம், அங்கே பறந்து கிடக்கின்ற நிலம், குறுக்கே ஒரு பெரிய மலை. இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு வயதான கிழவன் ஒரு நாள் அந்த மலையின் உச்சிக்கு போனான். உளியை எடுத்து அந்த மலையை உடைக்க ஆரம்பித்தான். தினந்தோறும் காலையில் செல்வான், இரவு நேரம் வரையிலே அங்கே அந்த கல்லை உடைத்துக் கொண்டே இருப்பான். உளியால் அந்த பாறையின் உச்சியிலே, மலை உச்சியிலே போய் உடைத்துக் கொண்டே இருப்பான். ஒரு நாள் அந்த வழியாக வந்த வழிப்போக்கர்கள் அவனை பார்த்து, ஏ கிழவா, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார்கள். நான் இந்த மலையை உடைக்கிறேன் என்றான். சிரித்தார்கள். எதற்கு உடைக்கிறாய் என்றான். என் கிராமத்து மக்களுக்கு தண்ணீர் இல்லை, அதோ மறுபக்கத்திலே ஓடுகிறது, பாய்ந்தோடுகிறது புனல், ஜீவ நதி. இந்த மலையை உடைத்தால் தண்ணீரை நான் கொண்டு போக முடியும். அட முட்டாளே, உன்னால் அது முடியுமா என்றார்கள். ஏன் முடியாது என்றான். பைத்தியக்காரா, நீ இருக்க போவதே கொஞ்ச நாள், செத்து போவாய். நீ இந்த மலையை நீ ஒருவனாக இருந்து உளி வைத்து உடைப்பதாவது, இந்த தண்ணீரை பார்ப்பதாவது உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா என்றார். அவன் சொன்னான், நீங்கள் தான் பைத்தியக்காரர்கள். நான் இந்த மலையை உடைப்பேன். நான் செத்ததற்கு பிறகு என் மகன் உடைப்பான், என் மகனுக்கு பிறகு என் பேரன் உடைப்பான், என் பேரனுக்கு பிறகு என் கொள்ளு பேரன் உடைப்பான். என்றாவது ஒரு நாள் இந்த மலையை நாங்கள் உடைப்போம், இந்த ஊருக்கு தண்ணீர் கொண்டு போவோம் என்றார். இப்படி நீங்கள் கைதட்டுவதை போல வானத்திலே இருந்து கைதட்டினார்கள். தேவதைகள் அவங்க அடிக்கடி வந்துருவாங்க. தேவதைகள் எல்லா நாட்டு புராணத்திலையும் சொல்லி இருக்கிறான். அவங்களுக்கு ரெஸ்ட் வேணும்னா வந்துருவாங்க. அப்படி பார்க்கறதுக்கு இப்ப கூட பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவர்கள் வந்து பார்த்து கைதட்டினாங்க. அவர்களுக்கு ஒரே ஆச்சரியம், எவ்வளவு துணிவும் நெஞ்சில் உரமும் இருந்தால் இந்த சாக போகிற கிழவன் இந்த மலையை உடைப்போம்ங்கிறான், இவனுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று கருதினார்கள். அவ்வளவுதான், எல்லா தேவதைகளும் சேர்ந்து அந்த மலையை அலாக்காக தூக்கி அப்புறம் வைத்து விட்டார்கள். உடனே நதி பாய்ந்து வந்தது. மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்திலே திளைத்தார்கள். விளைந்தது பொழில் விளைந்தது, வயல் விளைந்தது. இவ்வளவும் சொல்லிவிட்டு மாசேதுங் சொன்னார், இது நம் நாட்டு மக்களிடத்திலே உலவுகிற ஒரு பழையகால செவிவழி கதை என்று தெரிவித்து விட்டு சொன்னான், நாமும் அதை போல உறுதியோடு போராடுகிறோம். அந்த கிழவனை போல, அந்த கிழவனை போலத்தான் நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சியிலே போராடி கொண்டிருக்கின்றோம். நிலப்பிரபுத்துவ மலை எதிர்த்து, முதலாளித்துவ மலை எதிர்த்து அதை தகர்க்கின்ற பணியில் ஈடுபடுகிறோம். நமக்கு தேவதைகள் உதவுவார்கள், அவர்கள்தான் மக்கள்.
மக்களிடத்திலே விழிப்புணர்வு, மக்களிடத்திலே கருத்தும் ஏற்படுமானால் அவர்கள் மலையை தூக்கி எறிவதைப் போல, தேவதைகள் தூக்கி எறிந்ததைப் போல அக்கிரமத்தை உடைப்பார்கள், சர்வாதிகாரத்தை சாய்ப்பார்கள் என்றார். வெற்றியும் பெற்றான். பீக்கிங் ராஜமாளிகையிலே கொடியும் பறக்க விட்டான். ஆக மக்கள் சக்தியை திரட்டினால் மலைகளையும் தகர்க்கலாம் என்பதனால் தான் நாங்கள் இருபத்தைந்தாம் தேதியிலிருந்து ஊர் ஊராக நானும் எனது தோழர்களும் கிராமம் கிராமமாக சென்றோம். வீரம் செறிந்த கொங்கு நாட்டு மக்களை சந்தித்தோம். அடக்குமுறைக்கு அஞ்சாத சிங்க ஏறுகளான வாலிபர் கூட்டத்தை சந்தித்தோம். தொழிலாளர்கள், விவசாயிகளை சந்தித்தோம். இப்பகுதிக்கு இழைக்கப்பட்ட துரோகத்தை எடுத்துச் சொன்னோம்.